அடுத்தபடியாக குறைபாடுகள் நிறைந்த ஜனநாயக நாடுகள் என்று பிரிக்கப்பட்டுள்ளது. அதைவா அதாவது அதாவது நிறைவான ஜனநாயக நாடுகள் என்று இருப்பது போல குறைபாடுகள் உள்ள ஜனநாயக நாடுகள் என்றும் பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த நாட்டில் ஜனநாயக குறியீட்டு எண் மிகவும் குறைவாக இருக்கிறது. இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு சிரியா. இந்த நாட்டின் ஜனநாயக குறியீட்டு எண் ஒன்று புள்ளி நாலு ஜீரோவாக இருக்கிறது. இதைவிட சற்று நல்ல முறையில் ஜனநாயக கொள்கைகளை கடைபிடிக்கும் நாடாக நான்காவது இடத்தில் மத்திய ஆப்பிரிக்க குடியரசு நாடு திகழ்கிறது. இந்த நாட்டின் ஜனநாயக குறியீட்டு எண் ஒன்று புள்ளி மூணு ஐந்தாக இருக்கிறது. குறைபாடுகள் நிறைந்த ஜனநாயக நாடுகளின் வரிசையில் டாப் ஐந்து ஜனநாயக நாடுகளின் வரிசையில் மூன்றாவது இடம் பிடித்துள்ள நாடு வட கொரியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் ஜனநாயக குறியீட்டு எண் ஒன்று புள்ளி ஜீரோ எட்டு ஆக இருக்கிறது. இந்த விதமாக குறைபாடுகள் நிறைந்த டாப் ஐந்து ஜனநாயக நாடுகளின் வரிசையில் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய நாடு மயன்மர் என்று சொல்லக்கூடிய நாடு. இந்த நாட்டின் ஜனநாயக குறியீட்டு எண் ஜீரோ பாயிண்ட் ஏழு நாலாக இருக்கிறது. குறைபாடுகள் நிறைந்த டாப் ஐந்து ஜனநாயக நாடுகளின் வரிசையில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஆப்கானிஸ்தான் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் ஜனநாயக குறியீட்டு எண் ஜீரோ பாயிண்ட் மூணு ரெண்டு ஆக இருக்கிறது. நமது நாடு இந்தியாவும் குறைபாடுகள் நிறைந்த ஜனநாயக நாட்டின் வரிசைக்குள்தான் வருகிறது. இந்தியாவின் ஜனநாயக குறியீட்டு எண் ஏழு புள்ளி ஜீரோ நாலாக இருக்கிறது. அடிப்படையான விஷயம் தேர்தலாக இருக்கிறது. அதாவது ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் மதம், ஜாதி, பணம், அதிகாரம் இவைகளின் தாக்கம் இல்லாமல் நடத்தப்பட வேண்டியது அவசியம். தேர்தல் ஜனநாயக குறியீடு என்ற ஒன்று உள்ளது. உலக அளவில் தேர்தல் சரியான முறையில், அதாவது எந்த விதமான பாதிப்பும் இன்றி நடத்தப்படுகிறதா என்பதை ஆராய்ந்தறிந்து அமைக்கப்பட்ட இந்த தேர்தல் ஜனநாயக குறியீட்டை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். உலகிலுள்ள நாடுகளில் தேர்தல் மிகவும் நல்ல முறையில், சரியான முறையில் நடத்தப்படுகிற டாப் ஐந்து நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு எஸ்தோனியா என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் தேர்தல் ஜனநாயக குறியீடு ஜீரோ பாயிண்ட் எட்டு ஐந்து ஆகும். இதைவிட சற்று நல்ல முறையில் தேர்தல் எந்தவிதமான பாதிப்பு இல்லாமல் தேர்தல் நடத்தப்படுகிற நாடாக சுவிட்சர்லாந்து நாடு திகழ்கிறது. இந்த நாடு இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கிறது. தேர்தல் ஜனநாயக குறியீடு ஜீரோ பாயிண்ட் எட்டு ஐந்தாக இருக்கிறது. இந்த பட்டியலில் மூன்றாவது இடம் வகிக்கக்கூடிய நாடு நார்வே என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் தேர்தல் ஜனநாயக குடி குறியீடு ஜீரோ பாயிண்ட் எட்டு ஆறாக இருக்கிறது. இந்த பட்டியலில் இரண்டாவது இடம் வகிக்கக்கூடிய நாடாக ஸ்வீடன் நாடு திகழ்கிறது. இந்த நாட்டின் தேர்தல் ஜனநாயக குறியீடு ஜீரோ பாயிண்ட் எட்டு ஏழு ஆக இருக்கிறது. இந்த வரிசையில் முதலிடம் வகிக்கக்கூடிய நாடு ஒன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு டென்மார்க் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் தேர்தல் ஜனநாயக குறியீடு ஜீரோ பாயிண்ட் எட்டு ஒன்பதாக இருக்கிறது. உலகில் உள்ள நாடுகளை ஏழை பணக்கார நாடுகள் என்பதை அந்த நாட்டினுடைய தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தியை வைத்து பொருளாதார நிபுணர்கள் பிரிக்கிறார்கள். அதாவது உலகில் தனி மனித உற்பத்தி பன்னெண்டாயிரம் டாலர் அமெரிக்க டாலருக்கு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த நாடு பணக்கார நாடு, வளர்ந்துவிட்ட நாடு என்று அறியப்படுகிறது. இப்பொழுது நாம் உலகில் மிக ஏழ்மையான நாடுகள், அதாவது டாப் ஐந்து நாடுகளை பற்றி இப்பொழுது பார்ப்போம். உலகிலுள்ள ஏழை நாடுகளில் டாப் ஐந்து நாடுகளில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு ஆப்பிரிக்கா கண்டத்தில் உள்ள நைஜர் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தொம்போது அமெரிக்க டாலராக இருக்கிறது. இதைவிட சற்று முன்னேறிய நாடாக நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு காங்கோ ஜனநாயக குடியரசு என்ற நாடு. இந்த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆயிரத்தி எழுபத்தொம்போது அமெரிக்க டாலர்கள். இந்த வரிசையில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு மத்திய ஆப்பிரிக்க குடியரசு. இந்த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஆயிரத்தி நூற்றி ஒன்பது அமெரிக்க டாலர்கள். இந்த வரிசையில் உலகின் மிக ஏழையான நாடுகளின் டாப் ஐந்து நாடுகளின் வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய நாடு புரூண்டி என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி எண்ணூற்றி தொண்ணூறு அமெரிக்க டாலர்கள். உலகில் மிக ஏழையான நாடுகளின் வரிசையில் முதலிடம் பெறக்கூடிய நாடு ஆப்பிரிக்க கண்டத்திலுள்ள தெற்கு சூடான் என்று சொல்லப்படுகிற நாடு. இந்த நாட்டின் மொத்த தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி நானூற்றி எழுபத்தாறு அமெரிக்க டாலர்கள் மட்டுமே. நமது நாட்டை பொறுத்தவரையில் நமது நாடு பொருளாதார பலத்தில் உலகின் ஐந்தாவது இடத்தில் இருந்த போதிலும் நமது நாட்டினுடைய தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தியை எடுத்து கொண்டோமாயின் நாம் நூற்றி முப்பத்தொம்போதாவது இடத்திற்கு தள்ளப்படுகிறோம். இந்தியாவின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி வெறும் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பன்னெண்டு டாலர்கள் என்பதுதான் உண்மையிலும் உண்மை. காங்கிரஸ் ஆட்சி முடிவுக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது அமெரிக்க டாலராக இருந்த நமது நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி தற்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி அறநூற்றி பன்னெண்டாகத்தான் உயர்ந்துள்ளது என்பதுதான் உண்மை. அதாவது வெறும் ஆயிரத்தி நாற்பத்தி ரெண்டு அமெரிக்க டாலர் அளவுக்குத்தான் நமது த நாட்டின் தனி மனித மொத்த உள்நாட்டு உற்பத்தி உயர்ந்துள்ளது. அதனால் நமது நாடு பொருளாதார வளர்ச்சியில் பெரிய சாதனை ஒன்றும் புரியவில்லை என்பதே உண்மை.